சண்டு விஞ்ஞான பெயர் ட்ரோசெரா. இதன் சொந்த நாடு. சண்டு வகைகள் உலகம் முழுவதும் காணப்படுகின்றன. குறிப்பாக ஆஸ்திரேலியா, தென்னாப்பிரிக்கா, தென்கிழக்காசியா, அமெரிக்கா மற்றும் ஐரோப்பாவின் சில ஈரப்பதமான பகுதிகளில் காணப்படுகிறது. இதன் சுவாரஸ்யம் பார்ப்போம். இதன் இலைகளில் சிறிய முட்கள் போன்ற அமைப்புகள் இருக்கும். அவற்றின் நுனிகளில் பிசுபிசுப்பான துளிகள் மியூசிலேஜ் உண்டாகும். அந்த பிசுபிசுப்பான திரவம் சூரிய ஒளியில் மின்னுவதால் சண்டு என பெயர் பெற்றது. பூச்சிகள் அந்த பிசுபிசுப்பான துளிகளை தேன் என்று நினைத்து அருகில் வந்தவுடன் அதில் ஒட்டிக் கொள்கின்றன. பிறகு தாவரத்தின் இலை மெதுவாக மடங்கி இப்பூச்சியை மூடிவிட்டு ஜீரண என்சைம்களை வெளியேற்றி அதன் ஊட்டச்சத்தை உறிஞ்சுகிறது. எத்தனை பூச்சிகளை பிடித்து சாப்பிடும்? ஒரு சண்டு இலை வாழ்க்கை காலத்தில் சில டஜன் பூச்சிகளை இருபது இருந்து நாற்பது வரை சிக்க வைத்து ஜீரணிக்கக்கூடியது. பெரிய தாவரங்கள் அதற்கும் அதிகமாக பிடிக்கக்கூடும். இது உண்மையிலேயே பூச்சிகளை சாப்பிடுமா? ஆம், சண்டு உண்மையிலேயே பூச்சிகளை பிடித்து அவற்றின் ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சுகிறது. அது பெரும்பாலும் நைட்ரஜன் போன்ற மூலக்கூறுகளை பெறுவதற்காகவே பூச்சிகளை சாப்பிடுகிறது. ஏனெனில் இது வளரும் மண் பொதுவாக ஊட்டச்சத்து குறைவானது. சண்டு ட்ரோசெரா தாவரத்தின் வயது என்பது அதன் இனத்தினை ஸ்பீசிஸ் பொறுத்து மாறுபடும். இதற்கு நூற்றுக்கும் மேற்பட்ட எழுநூறுக்கும் மேற்பட்ட இனங்கள் உள்ளன. ஒவ்வொன்றின் ஆயுட்காலமும் வேறுபடும். சண்டுவின் ஆயுட்காலம் வகை ஆயுட்காலம் குறிப்புகள். ஒரு ஆண்டு வகைகள் ஆனுவல் ஸ்பீசிஸ் சுமார் ஒன்று வருடம். விதையாக முளைத்து அதே ஆண்டில் பூச்சிகளை பிடித்து பின்னர் உலர்ந்து இறக்கின்றன. பல ஆண்டுகள் வாழும் வகைகள் பெரனியல் ஸ்பீசிஸ் ஐந்து முதல் பத்து ஆண்டுகள் வரை, சில சமயம் பதினைந்து ஆண்டுகள் வரை. ஒவ்வொரு ஆண்டும் புதிய இலைகள் முளைத்து வேர்ப்பகுதி ரூட் சிஸ்டம் நீண்ட காலம் உயிருடன் இருக்கும். பெரிய ஆஸ்திரேலிய வகைகள் எகா ட்ரோசெரா ரெஜியா இருபது ஆண்டுகள் வரை வாழக்கூடும். சிறப்பு பராமரிப்பு சூழலில் நீண்ட காலம் உயிருடன் இருக்கும்.